ஓர் எழுத்தாளரின் எண்ணங்கள் நூலாக மாறும் தருணங்கள் உணர்வு பூர்வமானது என்பதை வாசகர்களுடன் பகிர்ந்து கொள்ள கவிமுன்றில் எனும் கவிதை நூல் வெளியீட்டு விழா ஓர் அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருந்தது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக கவிதை பயிலரங்குகள் மற்றும் கலந்துரையாடல்களின் மூலம் தங்களது இலக்கிய திறனை வளர்த்து கொண்ட புதிய கவி படைப்பாளர்கள் எண்மரை அறிமுகப்படுத்தும் நோக்கில் மலேசிய தமிழ் இயல் எழுத்தாளர் மன்றம் இவ்விழாவை ஏற்று நடத்தியிருந்தது.
இன்றைக்கு ஏன் இப்படி இருக்கு அப்படின்றது தெரியல. ஏன்னா இந்த
சிலாங்கூர் பட்டாலிஞ்சயாவில் அமைந்துள்ள தோட்ட மாளிகையில் கவிமுன்றில் எனும் தலைப்பில் இளம் எழுத்தாளர்கள் எட்டு பேரின் இந்த கவிதை நூல்கள் வெளியீட்டு விழா மாலை மணி மூன்று தொடங்கி இரவு மணி ஏழு வரை நடைபெற்றது. இளம் எழுத்தாளர்களை தாழ்த்தி பார்க்காமல் அவர்களுக்கேற்ற முறையில் வழிகாட்டி உற்சாகப்படுத்த மூத்த எழுத்தாளர்கள் முன்வர வேண்டும் என்று அம்மன்றத்தின் தலைவரும் எழுத்தாளருமான பொன்கோகிலம் பொன்னுசாமி கேட்டுக்கொண்டார். இதனிடையே மாணவர்களிடையே வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் புதிய முயற்சியையும் தமது தரப்பில் மேற்கொண்டுள்ளதாக விழாவில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்ட தேசிய ஒருமைப்பாட்டு துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்தார்.
மலேசியாவில் பதிப்பிக்கப்படுகின்ற புத்தகங்கள், இதுவரை பதிப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய புத்தகங்களை முதல் கட்டமாக எழுநூறு புத்தகங்களை டிஜிட்டல் வடிவத்தில் நாங்கள் உருவாக்க இருக்கின்றோம். அதற்கு அடுத்து அந்த எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து வரும். ஆகவே புத்தகங்களை தேடி சென்று வாங்கி படிக்க வாய்ப்பு கிடைக்காதவர்கள் இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியின் அடிப்படையில் டிஜிட்டல் புத்தகம் வாயிலாக அவர்களுடைய வாசிப்பை அதிகரித்துக் கொள்ளலாம்.
மேலும் தங்கள் படைப்பின் நோக்கம் மற்றும் அதன் உள்ளடக்கம் குறித்து கவி படைப்பாளர்கள் சிலர் பகிர்ந்து கொண்டனர்.
வணக்கம். இந்த இதுக்கு எந்த கருப்பொருளுமே இல்லை. ஒரு சாமானிய மனுஷனோட வாழ்க்கையில் என்னென்னலாம் அவன் சந்திக்கிறான், என்னென்னலாம் இருக்குது, ஒரு சாமானிய சாமானிய மக்களுக்கு புரிகிற மாதிரியான கவிதைகள் தான். இதை எழுதி முடிக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாதத்துலேருந்து ஓராண்டு பயணம் தான் இது.
அதாவது கவிதையை நான் தேர்ந்தெடுத்தேன்னா கவிதை என்னை தேர்ந்தெடுத்ததா அப்படின்றது இறைவனுடைய வழி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதிகமான வாசிப்பு, பிறகு வந்துட்டு கவிதை எழுதுறதுக்கு அந்த வாசிப்பு தான் என்னை தூண்டுனுச்சு. ஸோ இந்த மாதிரியான கலைநயம் கொண்ட ஒரு படைப்பு அப்படின்றது கவிதை. அதனாலமா.
முதல்ல எழுதுறதுக்கு தயங்கக்கூடாது. நம்ம மனசில் இருக்கிறத எழுதணும். ஆரம்ப காலகட்டத்தில் நான் அனுபவித்தது என்னென்னா, எழுதுறதுக்கு தயங்குவேன். நான் எழுதுனது எழுத்துக்களா கவிதைகளா அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கும். அந்த மாதிரி சந்தேகங்கள் எதுவுமே இல்லாமல் தோன்றதை எழுதணும். எழுத ஆரம்பிச்சிட்டாலே, அந்த முதல் முயற்சி எடுத்துட்டாலே கவிதைகள் தானாக வந்துடும்.
தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக இயக்குநர் டத்தோ ப சகாதேவன், சிங்கப்பூரைச் சேர்ந்த பேச்சாளர் முனைவர் சித்துராஜ் பொன்ராஜ் உள்ளிட்ட பல பிரமுகர்கள் கலந்து கொண்ட இந்நூல் வெளியீட்டு விழாவில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஆதரவு தெரிவித்தனர்.